தங்கம் என்ன கரண்ட் போயிடுச்சா? என் ஃபோனை அப்படியே லைட்டை அமர்த்தி வைங்க.
கரண்ட் இருக்குது, கரண்ட் இருக்குதுமா.
என் ஃபோனை அமர்த்தி வச்சுட்டு வாங்க. கீரை பறிக்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்றேன். டைம் என்னாச்சு? இன்னும் கொஞ்ச நேரத்தில் லைவுக்கு கிளம்பிடுவீங்க. மத்தியானம் சாப்பிடும்போது சூடாக கீரையை பொரிச்சு வச்சுக்கலாம்னு சொல்லி நான் லேட்டாக செஞ்சுக்கலான்னு இருந்தேங்க. ஏன்னா
வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி விட்டுட்டு வர்றது இல்லையா?
ஒரு
அதுவும் ஒரு வேலைதானே.
நம்ம ரூம் லைட்டை அமர்த்திட்டு வாங்க. அப்புறம் அண்ணனுக்கு உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் போட்டு கொடுக்காதீங்கக்கா. ஏக்கா அப்படி அடங்க மாட்டேங்கிறீங்க? உருளைக்கிழங்கு இல்லாமல் சமைக்க தெரியாத.
இந்த அக்கா அடங்கவே மாட்டாங்கங்க. நம்ம என்ன சொன்னாலும் இந்த அக்கா அடங்க மாட்டாங்க.
ஏ வெறும் பட்டாணியை போட்டு உருளைக்கிழங்கு பேருக்கு தாங்க அறது போட்டிருக்கேன். எப்படி சொல்றது, வெறும் பட்டாணியை மட்டும் போட்டு வச்சா நான்
வெறும் பட்டாணி மட்டும் போட்டா குருமா நல்லா இருக்காதுதான். ஓகே, ஆனா அந்த பூண்டெல்லாம் நல்லா நச்சு, பூண்டெல்லாம் நல்லா நச்சு தான் போட்டிருக்கிறாங்க.
ஒரு காலிஃப்ளவர்
ஓகேவா?
திருப்பி காலிஃப்ளவர் வந்து இருந்துச்சுன்னா நான் அதையும் சேர்த்து போட்டிருப்பேன். அதுவும் இல்லை. நான் என்னதான் பண்ணேன், ஒன்றும் பண்ணுற மாதிரி இல்லை. எப்படிதான் நீ சமைக்க போறேன்னு ஒரு இதுவும் புரியல. வாங்க, கதவை அடைச்சிக்கிட்டு பயப்படாதீங்க, கதவை அடைச்சிட்டு வாங்க.
எங்கேம்மா வாங்க வாங்க இருக்கிற பயம்.
அக்கா நீங்கள் வாங்கின ஸ்டாண்டுக்கு விலைனாக்கா 3500 ரூவாங்க.
ஆமா
3500 ரூபாய்க்கு வாங்கினது. இது ரொம்ப குட்டியாகவும் வச்சுக்கலாம், நெட்டையாகவும் வச்சுக்கலாம்.
ஆமா.
இதில் கேமராவும் ஃபிட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து இப்படியும் நமக்கு செய்யலாம்.
ம் ம்.
இருட்டாவில் தெரியுது.
அதை எடுத்து இந்த பக்கம் வச்சு பேசுமா. இத அப்படி வை.
சொல்லி கொடுறீ தங்கம்.
இதுல இல்ல, அது ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
ஆ
இதுல அங்கிட்டும் இங்கிட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு, மேலே இங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு இருக்குது. இதை இப்படி திருப்புறதுக்கு அட்ஜஸ்ட் பண்றதுக்கு இருக்குது.
ஆ
இதை இப்படி இருந்தாலும் மேலே எடுத்துக்கலாம், கீழே இறக்கிக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. எப்படிங்களா ஸ்டாண்டு எவ்வளவு நீளத்துக்கு வேணாலும் நம்ம வச்சுக்கலாம்.
ஆ
இதை இப்படி ஒதுக்கி வச்சுக்கலாம், ரொம்ப கீழேயும் தள்ளியும் வச்சுக்கலாம். இது நல்ல ஒரு இதுதான். இதெல்லாம் தனித்தனியாக எடுத்துக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுத்துருக்குறாங்க இதுல.
ஓகே, இதை தள்ளி அங்கே வச்சுட்டு வாங்க.
ஓகேவா?
இப்போ நம்ம போய் நான் அன்னைக்கு பார்த்தேங்க மிளகு தக்காளி கீரை இருக்கிறத.
இது அது அப்படியே தான் இருக்கும். உன்னைய தவிர யாரும் எடுக்க போறது கிடையாது. ஓகேவா? இல்ல இல்ல, நீ மெதுவா என்ன பேசி முடிச்சதுக்கு அப்புறமே கூட நீ போய் எடுக்கலாம்.
ம் தேஜா உன் கனவில் தீ மூட்டினாய், ராஜா என் மனதை ஏன் வாட்டினாய், அட்டம் போட்டு.
செருப்பு கேமராவை ஆட்டாமல். ராஜா உன் மனதை ஏன் வாட்டினாய். என்ன இப்ப என்னையவே காமிச்சே முடிச்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
இப்போ இன்னைக்கு நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் சாந்தாக்கா மட்டும் வீடியோக்குள்ளே வர்றீங்க, முத்துவை ஏன் வர சொல்லலைன்னு நிறைய பேர் கேட்டாங்க. அப்புறம் மாமாவை ஏன் வர சொல்லலை, மாமாவுக்காக நாங்கள் வெயிட்டிங் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
மாமாவுக்காக வெயிட்டிங் வேற சொல்லிட்டாங்களா?
மாமான்னு கூப்பிட்டாங்க, அண்ணன்னு கேட்டாங்க, முத்துன்னு கேட்டாங்க, எத்தனை பேருக்கு கேட்டாங்க தெரியுமா? நல்லா விசாரிக்கிறதுக்கு 4 உள்ளங்களை சம்பாரிச்சு வச்சிருக்கிறதுக்கு நம்ம தான் பெருமைப்படணும்.
நன்றி நன்றி நன்றி, என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி ஐயா, ஐயா நன்றி ஐயா.
சரி வாங்க போய் குத்தெல்லாம் நமக்கு வராதுமா.
அப்படியே ஒரு குத்து குத்துங்க. உடம்புக்கு எப்படி இருக்குன்னு கேட்டாங்க.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க, பிரச்சனை ஒண்ணுமே இல்லைங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அப்புறம் இன்னைக்கு எக்கோ டெஸ்ட் எடுக்க போயிருந்தீங்களான்னு கேட்டிருந்தீங்க. நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம் புதன்கிழமைன்னு.
நிழலுக்கு போங்க.
புதன்கிழமை தான் போகணும். ஓகேவா?
ஏன்னா இந்த ஊர்ல 5-6 ஆஸ்பத்திரி இருக்கு, பெரிய பெரிய ஆஸ்பத்திரியா. அந்த பெரிய பெரிய ஆஸ்பத்திரிலையும்
ஒரு ஒரு நாளைக்கு, அதாவது டெய்லி எடுக்க மாட்டாங்க போல இருக்கு. ஒரு ஒரு நாளைக்கு, அதாவது செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, இந்த மாதிரி ஒரு ஒரு டேட்டுகளை தான் இன்னைக்கு டேட்டில் இருக்கான்னு கூட நம்ம டெஸ்ட் செக் பண்ணி பார்த்தோம், கிடையாது. செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி தான். செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாகிடுச்சு. அதனால புதன்கிழமைக்கு நம்ம புக் பண்ணி வச்சிருக்கிறோம். பார்ப்போம், புதன்கிழமை அன்னைக்கு நம்ம புக் பண்ண இடத்துல வந்து போய் காமிச்சிட்டு அந்த டாக்டர் சொன்ன எக்கோவை எடுத்துட்டு வந்துட்டு டாக்டரை காமிச்சிட்டு ரிசல்ட் என்னன்றதை உங்ககிட்ட நாங்கள் சொல்லிடுறோம். ஓகேங்களா?
எங்கேயோ கறி குழம்பு மணக்குது.
திங்க போறியா? நீ சோத்த திங்க போறது கிடையாது. எதுக்கு இப்படி தேவையில்லாம நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? அவங்க என்னத்தையோ கொதிச்சுட்டு போகுது, நமக்கு என்ன?
அதாவது நேற்று கோயிலில் போய் நான் சாப்பிட்டேன்.
ம்.
நேற்று கோயிலில் சாப்பிட்டதுக்கு இன்னும் ஒரு வாரத்துக்கு சாப்பாடு இல்லை.
ம். கிடையாது.
ஆ ஆ ரைட்டு.
ம் ம்.
ரோஸு போடி, நான் எங்கே பார்த்தேன்?
எங்கம்மா பார்த்த? எங்க பார்த்த?
உங்களை உப்பு செட்டியார் தெருவில் பார்த்தேன்.
ஆ, ஆ.
தங்கம் தங்கம் ரோஸை பாரு.
இதுவா? இதுவாம்மா?
இதெல்லாம் மெழுகு தக்காளி அடி.
எப்படி எனக்கு தெரியாது, அதான் கேட்குறேன்.
இது மெழுகு தக்காளி அடி. என்னடி நீ இப்படி இருக்கிற? போடி. ஒரு கொத்தா நின்று செடிங்கனக்குள்ள வெட்டி எரிஞ்சிட்டாளான்னு வேற தெரியலடி. நீ ஏக்கா இப்படி தேடி கண்டுபிடிச்சி பறிச்சு உன் புருஷனுக்கு பொரியல் வச்சு கொடுக்க.
ம் ம் ம்.
இங்கே பாருங்க, எங்கள் அம்புட்டு பட்டு போச்சா?
எங்கப்பா அது மருதாணி?
இங்கே தான் பார்த்தேன் இந்த ஓரத்தில் வியாபாரத்துக்கு போய்.
இதுவா? அதுவும் இல்லை.
அதுவும் இல்லை, அதெல்லாம் விச செடிங்க. இருங்க, மருதாணியை மருதாணி நிறைய இருக்குது. யார் பறித்து அரைச்சி வச்சுக்கிட்டு?
இந்த இதுவா? இதுவும் இல்லையே.
ஐயோ, இதில் தான் தங்க இருந்துச்சு நிறையா. சரி, சோளமுத்து அந்த இருக்கு பாருங்க, போயிடுச்சு போ.
எங்க இருக்கு?
அம்புட்டும் போச்சு, வாடி போச்சு.
வாடி போச்சு. அப்ப அங்க இருக்கான்னு பார்த்தாலோ?
வெயில் சுருக்குன்னு அடிக்குது.
அங்கே அவங்க கிட்ட பார்த்தாலோ?
எவங்க கிட்ட?
அங்க அந்த பக்கம்.
இங்கே தாண்டி அவ்வளோ இருந்துச்சுடி, கொத்து கொத்தா இருந்துச்சு.
இல்ல இல்ல, இப்போ அவ்வளவு இருந்துச்சுன்னா இப்ப இல்ல இல்ல, என்ன பண்றது?
வெயிலுக்கு வாடிடுச்சு.
வெயிலாவா அடிக்குது, சரியான வெயிலா அடிக்குது. அப்புறம் வாடிட்டு தான் போகும்.
பார்த்தீங்களா? வெயில் அடித்தா எங்கள் ரோடை பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு வர்ற ரோட்டை.
அது சூப்பரா இருக்கும் உண்மையிலே.
வெயில் அடிச்சிச்சுன்னா லாரியே
வெயில் அடிச்சாக்க லாரியே உள்ள வந்துடும், டாப்பு டாக்கா இருந்தேன்.
வீட்டுக்கு வந்துடும்.
ஆமா, இங்கிட்டலாம் இருக்காது, இங்கிட்டலாம் இருக்காதோ, இங்கிட்டலாம் இருக்காது.
வெயில லைட்டாக ஒரு மழை பெஞ்சிச்சோ, இவங்க பறிச்சு வச்சுட்டா அடி தங்கை.
ம். சைக்கிள் கூட உள்ள வராது. ஆ, சரி, அப்புறம் அவங்க இடத்துல இருக்கிறத அவங்க பறிச்சுக்க மாட்டாங்களா?
அவங்களுக்கு வாய் இருக்கும்ல. என்ன
ம். இல்ல, இந்த ஊர்ல வைக்க மாட்டாங்களே.
இங்கே வந்து கறி தான் மணக்குது, சிக்கன் போட்டு உடைக்கிறாங்க.
அட ஏன்டி இவ, என்னமோ சொன்ன மாதிரி.
இந்த இருங்க சுண்டக்காய் செடி. இந்த சுண்டக்காய் காய்ச்சிருக்கான்னு காமிங்க. அந்த இருக்கு பாருங்க, அதை எடுங்க, அதை எடுங்க.
எங்க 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 எங்க? பொறு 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 பொறு, யாரும் இந்த இதா இருக்கு, இங்க வா, இந்த இருக்கு பாரு.
இதை இருடி.
ம்.
இதானங்க சுண்டக்காய் தானங்க அது.
ஆமா ஆமா, இதுதான் கறி சுண்டக்காய் தான் இது.
சரி, இங்க பாருங்க, கொத்து கொத்தா காய்ச்சி தொங்குறத. இதை வச்சு துவைய அரைச்சிருந்தோம் அன்னைக்கு.
ம்.
சுண்டக்காய் துவைய நான் தான் திங்கிறேன்.
ஒரு தொட்டு கூட நாக்கில் வைக்கலங்க. நானு எனக்கு பிடிக்கலங்க, உண்மையிலே எனக்கு பிடிக்கல அது.
இவருக்கு பிடிக்கல. இவருக்கு சுண்டக்காய் துவையல் பிடிக்காது, பிரண்டை துவையல் பிடிக்காது.
ம். இதுவா பாரு, இதுவான்னு பாரு.
நல்லது.
இதெல்லாம் இல்ல என்ன?
இதெல்லாம் இல்லடி, இதெல்லாம் ஏதோ ஒரு விஷ செடிடி.
ம் ம் ம்.
என்ன தேடி ஓடுது?
என்னது ஓடுது?
போங்க போங்க, அங்கே போய் பறிச்சிருவோம் போங்க. படக்குன்னு பறிக்க வந்துட்டோம். என்னடி தேடுற?
இல்ல காண, உன் கண்ணுக்கு மட்டும் தெரியுது, என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதேம்மா.
அந்த இவருக்கு கண்ணில் கொஞ்சம் பார்வை கம்மி. எறும்பு என்னைய தாங்க கடிக்குது.
எறும்பு கொஞ்சம் எறும்புல இருந்து எல்லாம் ஒன்னே தாமா கடிக்குது.
ஏ கொசு எறும்பு எல்லாம் என்னைய தான் கடிக்குது.
ம் ம். ஆ, அது பார்த்துட்டேன் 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 பார்த்துட்டேன். என்ன ஒரே ஒரு கப்பு தான் இருக்கு போல இருக்கு.
உங்களுக்கு மட்டும்தானே வாங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் உங்களுக்கு அந்த குருமாவெல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கிட மாட்டேனே. ஒரு எட்டு வதக்கி. ஐயோ ஆய்,
என்னாச்சு என்னாச்சு?
எறும்பு குழியிலே போய் நின்றுட்டேன் போலங்க.
ஆ.
ஐ
ஏய், என்னாச்சு?
ஐ
முக்கான ஏரியாக்கெல்லாம் என்னையவே அனுப்பிச்சு பாம்பு கிடந்தா கூட தெரியாது.
தங்கம் இந்த இது வந்து சேருடியே.
கீரையே வேண்டாம்.
நம்ம பெத்தாரே பெத்தாரே பார்த்தீங்களா? நான் நின்ன இடத்துல என்னடி எந்திரிச்சு வா, போது வா.
நல்ல எறும்பு குழிக்குள்ள வந்து நின்னுட்டேன்.
இந்த முருகை சப்பல ஒன்றை படிச்சுக்கிட்டு வா. இங்க போ, இருங்கங்க. அம்மாடி வந்து சேருங்க, போது வாங்க. போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிட்டேனே, அங்கிட்ட உள்ளதை டெலீட் பண்ணாலும் பண்ணிடுவேன். பறிக்கிறாருங்க. இவருக்கு நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது. பார்த்தீங்களா? நான் பறிச்சிட்டேன். முதுகுல
யா, இந்த நானும் பறிச்சிருக்கிறேன் ரெண்டு.
ரெண்டு பறிச்சிருக்கிறாராங்க.
ஆமா, இந்த ரெண்டு பறிச்சு இல்லாத இடத்துல வந்து பறினா நான் என்னத்தையாச்சும் கண்ட கடியை சரியா பறிச்சுட்டு வந்தா தான் தெரியும்.
பாருங்க, இந்த நான் கண்டு
நான் கண்டோம்.
பார்த்தீங்களா? இந்த வீட்டில் வேலிக்கு அந்த பக்கம் இருக்கு. இவரை நம்பணும்னு வச்சுக்கோங்க. பறிச்சுட்டேன்டியாய், வாடியாய். ஆ, எறும்பு எறும்பு எறும்பு. இங்க இருங்க, இப்படி கடிச்சுக்கிட்டு இருக்குன்னு தெரியுதா கையில?
எறும்பு கூட ஒன்னே விரட்டி விரட்டி கடிக்குது.
ஆமா.
என்ன இங்க கடிக்குது எறும்பு?
ஆ, கொஞ்சம் போதும் வாங்க. ஏன்னா சீரையில சாப்பிட முடியாது இன்னைக்கு. பல சீரை போதும் போதும் போதுடி. நொட்டி ஏவுமா இப்படி போதுவா? குச்சி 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 கம்பி குச்சி கம்பி. இதுக்கு தான் நான் சொல்றதை குருட்டுத்தனமா தான் காலை வச்சுக்கிட்டு ஏறுவீங்க.
ஏம்மா, எறும்பு பாரு. இது எப்படி இங்க பாரு, கால் மொத்தம் எறும்பு தான் கடிச்சுக்கிட்டு இருக்கு பாரு.
தொடங்கி தொடங்கி வாங்க வாங்க. நான் நின்றுக்கிட்டே பறிச்சேன் பார்த்தீங்களா? கீரை ஆயிடுச்சுங்க. தங்கம். ஆ
இதுக்கு பேரு இங்க சொல்லுவாங்க ஸ்நேக புல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம தொட்ட உடனே ஸ்நேகமா வந்து ஒட்டிக்குமா நம்ம மேல, அதனால ஸ்நேக புல்லுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
நம்ம ஊர்ல என்ன சொல்லுவோம், ஒட்டு முள்ளு அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ அதை இவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக பேர் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா?
ஸ்நேக புல்லுன்னு என்ன?
ஆ ஆ
இப்ப இத வந்து ஆஞ்சு சமைச்சு எனக்கு தந்துட்டு நான் சாப்பிட. என்ன
ஏடி இப்போ டைம் என்ன?
டைம் எல்லாம் நான் பார்க்கல, டைம் என்னன்னு தெரியல, உள்ள பார்க்க முடியல.
ஒரு ஒரு கால் மணி நேரத்தில் உனக்கு ரெடி ஆக்கி தந்துடுறேன். என்ன வதக்கல் தானே பண்ண போகிறோம், 10 நிமிஷத்தில் கீரை வந்துட போகுது.
Right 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 right.
இந்த ரெடி பண்ணுறது தானே வித்தியாசம். பூச்சி எல்லாம் இருக்கா என்னென்னு பார்த்து.
பாருமா பாருமா பாருமா, நல்லதுதான் கீரையெல்லாம், இருந்தாலும் லேட் ஆகுமேன்னு ஒரு எண்ணம் தான், வேற என்ன.
ஆ இந்த
ரைட்.
சமைச்சிட்டும் நான் செஞ்சு தர்றதுக்கு எனக்கு சோம்பேறித்தனம் இல்லை, இவருக்கு லேட் ஆகுதேன்னு ஒரு சோம்பேறித்தனமா.
ம் ம்
இப்படி நீங்க உள்ளே இருந்தா எப்படி? உள்ள வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி, ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி விட்டுருவோம் வாங்க.
இவ்வளவு நேரம் நானும் தானமா இருந்தேன். இந்த வரேன். நம்ம கீரையை பறிக்கிறோமோ இல்லையோ, பறிக்கிற மாதிரி ஒரு ஆக்டிங் கொடுத்துட்டாச்சு இருந்துருவோம்.
சும்மா உட்காந்துக்கிட்டு நீங்க பேசினா போதும். என்னங்க, நம்ம அந்த வேலைக்கு உதவிக்கெல்லாம் இவரை கூப்பிடுறது கிடையாது.
ரைட் ரைட். ஏமா இதெல்லாம் ஏமா தூர கலைஞ்சிட்ட? நல்லது.
அதெல்லாம் வேண்டாம், வாடி போயிருக்கு. நீங்க தூர தூக்கி போட்டு நீங்க அடுத்ததை பாருங்க.
ஏமா ஏமா வாடி இருந்தா நமக்கு சமாதானப்படுத்தி ஆறுதல் கொடுக்கணுமா? இப்படி தூர களையக்கூடாதுமா என்னைக்குமே. தூர தூக்கி எங்க வாடி போயிட்டாங்கன்றதுக்காக தூர தூக்கி போட முடியுமாங்க? வாடுனவங்களை என்னம்மா உங்க பிரச்சனை, ஏமா இப்படி இருக்கீங்க நம்ம ஆறுதல் சொல்லணும்.
அப்படி இப்படி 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 ஆறுதல் சொல்லி தடவி கொடுத்து
ஆறுதல் சொல்லி தடவி கொடுத்து நம்ம அதுக்கப்புறம் சமைக்கணும். ஓகேவா? அப்புறம் நம்ம உறவுகளை கேட்டிருந்தீங்க, லவ் ஷோ உங்க லவ் ப்ரப்போஸை யார் முதல்ல சொன்னது?
இன்னும் விடலையா அந்த கொஸ்டினை?
இன்னும் விடலை, அந்த கொஸ்டினை விடலை. லவ் ப்ரப்போஸை யார் சொன்னது? சாந்தாவுக்கு வந்து இவர் சொன்னாருன்னு நீங்க வீடியோக்காக சொல்லியிருந்தாலும் கண்டிப்பா அது சாந்தா தான் சொல்லியிருப்பாங்க. பிராடு விட்டுக்கிட்டு தெரியுது சாந்தா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுல பிராடு விடுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா உங்க டவுட்டு, உங்க அதாவது உங்க கேள்வி எனக்கு பிடிச்சிருக்குன்ற மாதிரி என் மய அடக்கம் இந்த ஒரு கேள்வி ஓயாம கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன். யாரு சொன்னா, யாரு ப்ரப்போஸ் பண்ணா, உண்மையை சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்கன்னு. இதுல மறைக்கிறதுக்கு எந்த விஷயமுமே கிடையவே கிடையாது. நான் தான் ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணேன். அது அவங்களுடைய குணம் எனக்கு பிடிச்சி போய் நான் தான் ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணேன். ஓகேவா? நான் தான் அவங்கக்கிட்ட சாந்தா அப்படின்னு நான் வாயில கூட சொல்லலை, எழுதி ஒரு பேப்பர்ல கொடுத்தேன்.
அன்னைக்கு எழுத ஆரம்பிச்சாரு. 5 வருஷமா நாங்க எழுத்துலதான் லவ் பண்ணோம்.
ஒரே எழுத்துதேன், எழுதி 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 கையே வலிச்சு போச்சு.
எழுத்து.
அந்த மாதிரி எழுதியிருக்கோம் நாங்கள். எழுதி எங்க காதல் வந்து எழுத்து காதல். நாங்கள் எழுதி தான் லவ் பண்ணோம்.
ஆமா,
அந்த படத்துல அந்த மாதிரி அந்த ஏதோ ஒரு படத்துல வந்துருந்துச்சு. அந்த மாதிரி மலையாள படத்துல தான் ஒரு படத்துல எழுதுலேயே காதல் நடந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்ற மாதிரி தமிழ்லேயே அது மாதிரி ஒரு படம் இருந்துச்சு. சேரன் அவர்களும் பிரியா என்னமோ அவங்களும் தான் ரெண்டு பேரும் நடிச்சிருந்தது. நல்லா இருக்கும் அந்த படமும் நல்லா இருந்துச்சு. அந்த எழுத்துலேயே அந்த லெட்டர்லேயே அவங்க காதல் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அந்த மாதிரி அதெல்லாம் ஒரு காலம் தான் நமக்கு.
இல்ல அப்ப உள்ளதுல வந்து இப்ப மாதிரி மொபைல்லாம் கிடையாது இல்லைங்க. 90 கிட்ஸ்ல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் லெட்டரா இருக்கும், பஸ் ஸ்டாண்டு சந்திப்பா இருக்கும், வேலை பார்க்குற இடத்துல சந்திப்பா இருக்கும். எங்க சந்திப்பு அந்த மாதிரி வேலை பார்க்குற இடத்துல சாட்டர்டே சண்டே மட்டும்தான் நாங்க சந்திச்சுக்குவோம். அதுவும் தனிப்பட்ட முறையில கிடையாது, கூட்டத்தோட கோவிந்தா பாடுற மாதிரி அப்படியே பார்த்து பார்வை ஒன்றே போதும் அப்படிங்கிற மாதிரி
ஆமா. பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருந்தேன் அப்படின்னு இவங்க தான் பாடிருப்பாங்க. ஏன்னா இவங்க தான் முன்னாடி போய் உட்காந்துருப்பாங்க. எனக்கு கண்ணு பூத்து போய் கண்ணு போத்து.
காத்திருக்கிற வேலையெல்லாம் வந்து என் தலையெழுத்து என்ன என்னன்னே தெரியல, நான் தான் காத்திருக்க வேண்டியது இருக்கு.
<laughs>
அந்த மாதிரி நம்ம முத்துக்கு காத்திருக்கிற பழக்கம்லாம் பிடிக்காதுங்க, காக்க வைக்கிற பழக்கம் தான் பிடிக்கும் அவருக்கெல்லாம்.
அப்படி இல்லை, பழக்கம்னு பிடிக்கிச்சு செய்யறது கிடையாது. கொஞ்சம் லேட் ஆயிருது நம்ம போறதுக்கு. அவங்க முன்னாடியே வந்து உட்காந்துருப்பாங்க, அவ்வளவுதான்.
அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த மிளகு தக்காளி கீரையோட முருங்கைக்கீரையை போடலாமா என்னன்னு எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் டைம் நான் போடுறேன். காரணம் என்னன்னா கீரை கம்மியா இருக்கு, அதனால ரொம்ப போடலைங்க, கொஞ்சம் தான் போடுறேன்.
ஆமா.
கொஞ்சத்தை எடுத்து கவர்ல வச்சு வைக்க போறேன் நாளைக்கு முருங்கைக்கீரை சூப்பு வச்சுக்கிறதுக்கு.
ரைட், அப்படியும் செய்யலாம். Okay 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 okay.
அதுக்கு வந்து அதிகம் தேவைப்படாது பாருங்க.
எங்க இப்படி பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்றதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லிருங்க.
நீங்க சொல்லிருங்க, பண்ண மாட்டேன்.
ஏன்னா நாளை பண்ண நாங்க பண்ண மாட்டோம் பார்த்தீங்களா?
ஏன்னா
இந்த மாதிரி முருங்கைக்கீரையும் இந்த மற்ற கீரையும் ஒன்னா போடாதீங்க, இல்ல போட்டா தப்பு இல்லக்கா அப்படின்னு ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
பல கீரைன்னு சொல்லி பொரியல் வைக்கிறவங்க இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். அதனால ஒரு போடுறேன், போடலாமா என்னன்னு பார்த்து சொல்லுங்க, ஓகேங்களா?
கமெண்ட்ல சொல்லிடுவாங்க இன்னைக்கு எப்படின்னாச்சும்.
முடிஞ்சுச்சு. இதை எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். இந்த கீரையை சூப்புக்கு.
சூப்புக்கு என்ன? Okay okay. இந்த இதுமா
இதை நான் பாஞ்சு போட்டுருவேன். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. கீரை ஆஞ்சாச்சு.
ரைட். கீரை ஆஞ்சாச்சு. 5 நிமிஷத்துல கீரை ஆஞ்சு முடிஞ்சு போச்சு.
இனி
5 நிமிஷம் கூட ஆகல, 3 நிமிஷம் தான் இருக்கு. அதுக்குள்ள கீரை ஆஞ்சு முடிச்சுட்டாங்க.
இன்னைக்கு
இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல வச்சு கொடுத்துருவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
தண்ணிக்குள்ள கொஞ்ச நேரம் முக்கி போட்டுவிட்டு அதுக்குள்ளேயே வெங்காயம் பச்சை மிளகாலாம் சீரகம் அதெல்லாம் போட்டு நுணுக்குனேன்னு வச்சுக்கோங்க, ரெடி ஆயிரும். ஓகேங்களா?
Okay, right right right. நாங்களும் கீரை கீரையெல்லாம் வச்சு சாப்பிட்டு முடிச்சுப்புட்டு.
கீரையை வைக்கிறத காமிங்கன்னு யார் கேட்டாங்க? அமுதாமா கேட்டிருந்தீங்க, மிளகு தக்காளி கீரை வைக்கிறத காமிங்க தங்கம் அப்படின்னு. முத்த வைக்க சொல்லுவோம்னா இன்னைக்கு விடிஞ்சிரும், லைவ் கிளம்பி வந்துக்கிட மாட்டான்.
அல்ல வீண.
என்ன இல்லடி தங்கம், லைவுக்கு கிளம்பி வந்துட மாட்டான்.
ஏம்மா மேலே தள்ளுற?
அதனால நானே வச்சுட்டு இவருக்கு சாப்பாடாக கொடுத்துட்டு லைவுக்கு கிளம்பி வர்றோம். என்னடா பேசி போடலையேன்னு நினைச்ச உள்ளங்களுக்காக நாங்கள் பேசிட்டோம். ஏதோ அங்கிட்டும் இங்கிட்டும் போனதை சும்மா எடுத்து விட்டுருக்கோம்.
ஆமா,
நீ வீடியோ போடுறதுக்கு என்னென்ன சால்சா பண்ணிக்கிட்டு இருக்க என்ன அப்படின்னு கேட்காதீங்க.
அப்படி கிடையாது, ஜால்ஜாப்பு கிடையாது. நம்ம அரட்டையும் பிடிச்சவங்க ஒரு 4 பேராச்சும் இருப்பீங்க. அந்த 4 பேத்துக்காக நம்ம போடுறோம்னு நினைச்சுக்கோங்களேன். ஓகேவா? சரி ரைட்டு. நாங்கள் லைவுக்கு கிளம்புறோம்.
ஏ இறங்கு.
அது என்னம்மா எப்ப சவுண்டெல்லாம் அதிரடியாக தான் வந்துகிட்டு இருக்குது. சரி ரைட்டு, நாங்களும் கிளம்புறாங்க. லைவ் கிளம்பிட்டு இருக்குது. இந்த கீரை வச்சு சாப்பிட்டுட்டு வர்றோம். ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய். ஒரு கேள்விதான் சொல்லியிருக்கோம் லாஸ்ட் வர.